ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பேச்சாளர் Trichy Velusamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இன்று மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்கிறது. குறிப்பாக உங்களை போன்ற பாஜக எதிர்ப்பு கருத்தியல் உடைய எதிர்க்கட்சிகள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து தேர்தல் பத்திரம் ரத்தாயிருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா இதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு senior journalist R K Radhakrishnan அவர்கள்லாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் இதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க, இது எப்படி எலக்ட்ரல் பாண்டை அனுமதிக்கலாம், இதுக்கு நீங்கள் ஊழலையே அனுமதிச்சுட்டு போயிடலாமே, இது என்ன இது, முதலாளிகள்கிட்ட பணம் வாங்குறதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா, அவன் கொடுத்தா கணக்கும் தர முடியாதுங்கிறீங்க, இதை ஏன் கேட்காம இருக்கீங்க கேட்காம இருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி chandrachud தலைமையிலான அந்த அமர்வில் தேர்தல் பத்திரம் ரத்து அப்படின்னு ஆயிருக்கு. ஆறு ஆண்டுகளாக பாரதிய ஜனதாவுக்கு வந்த பணம் எல்லாமே பட்டியலிடப்பட்டிருக்கிறது, எந்தெந்த ஆண்டு என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு. ஆறு ஆண்டுகளில் தோராயமாக ஆறாயிரம் கோடின்னு அந்த புள்ளி விவரத்தில் நம்ம பார்த்துருக்கோம்.
நீங்களே கம்மியாக சொல்றீங்க, ஆறாயிரத்து அறுநூத்தம்பது கோடி.
அப்படியா? குறை அறுநூத்தம்பது கோடி அவங்களுக்கு கொசுராக இருக்கலாம்.
உங்களுக்கு கொசுரா இருக்கக்கூடாது.
ஏ ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த நம்ம மிக்சர் கடையிலலாம் வாங்கிட்டு கொஞ்சம் கொசுறு அண்ணே கொசுருங்களா, இல்லைன்னா குழந்தைங்க யாராவது வந்தால் கடைக்காரரே கொடுப்பாரு, ஹே இந்தா அப்படி கொடுப்பாங்க.
கொசுறு கடலை வாங்கணும்னு ரெண்டு கடலை கொசுறு கொடுக்குறேன்.
அது மாதிரி அவங்களுக்கெல்லாம் அறுநூத்தம்பது கோடிங்கிறது என்ன, ஆறாயிரத்தி அறுநூத்தம்பது கோடிங்கிறது அவங்களுக்கெல்லாம் சாதாரணம். அந்த அப்படி ஒரு நிலை இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீதிமன்றம் தேர்தல் பத்திரம் ரத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, இதை உங்களுக்கு பார்வை?
உலக அரங்கில் இந்திய நாட்டு மக்களுடைய மானத்தை உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி காப்பாற்றியிருக்கிறார். இதை நான் பார்க்கறது என்னன்னு கேட்டால், உலகத்திலேயே இந்தியாவுடைய ஜனநாயகம் பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஏன்னு கேட்டால், உலக வரலாற்றிலேயே பல்வேறு மொழி, பல்வேறு மதம், பல்வேறு கலாச்சாரம் இதெல்லாம் இருந்தும் கூட எழுபத்தைந்து ஆண்டு காலங்களாக இந்த நாடு ஒரே நாடாக இருப்பதை வியப்போடு பார்க்கிறார்கள் உலக மக்கள். இந்த நாட்டில் அந்த அளவுக்கு ஜனநாயகம் செழிப்போடு இருக்கிறது, சரியான பாதையில் போய் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நினைக்கிறார்கள்.
அதை பிரிட்டிஷ்காரன் சுதந்திரம் கொடுத்தோன்னு நினச்சாங்களாமே, இவங்க என்னத்தை எப்படி நடத்திடுவாங்க, நாம இவ்வளோ பெரிய நாட்டை இவங்க நடத்திடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளன பார்வை பார்த்தோம்.
ஆமாம், இல்லை அவர் ஏழு பாரு, அது தவறு. நான் இது ரொம்ப எளிமையான செய்தி. இப்போ ஒரே மதத்தை சேர்ந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே ஒரே மதம் தானே, அவர் ஒன்றா இருக்காங்களா? அரபு நாடுகள் எல்லாருமே ஒரே மதம் தானே, அவர்களும் அதைத்தான் நான் சொல்கிறேன்.
இப்போ கூட பொது வாக்கெடுப்பு கேட்குறாங்களே பிரிட்டன்ல இருந்து.
அது மாதிரி இல்லை, அப்படி ஒரே மதம் சார்ந்த நாடுகள் நட்பா இல்லை, ஒரே மொழி பேசுகிற நாடுகள் நட்பா இல்லை. ஆனாலும் கூட பல்வேறு மொழி, பல்வேறு மதம், பல்வேறு கலாச்சாரம், அதையெல்லாம் தாண்டி இந்த நாடு ஒரே நாடாக இருப்பது வியப்பான ஒன்று தானே. அந்த வியப்போடு காலங்காலமாக பார்த்து கொண்டிருந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய களங்கமாக இந்த தேர்தல் பத்திரம். இதை நீங்கள் ஒன்று சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமோ என்னவோ தெரியாது, உங்கள் வயதுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக துக்ளக் பத்திரிகை நடத்திய சோ அவர்கள் ஒரு நாடகம் போடுவார். நாற்பது ஐம்பது ஆண்டுகள் நெருங்கி இருக்கும் அந்த துக்ளக் நாடகம். முதல்ல பத்திரிகை முகமது துக்ளக் நாடகம் போட்டார்.
முக முகமது பின் துக்ளக்
அதுக்கப்புறம் தான் அது படமாக வச்சு அதுக்கப்புறம் தான் பத்திரிகை ஆரம்பித்தார். அதில் ஒரு சீன் வரும், நாடு பூரா ஒரே லஞ்ச ஊழலாக இருக்குது அப்படின்னு பேசியிருப்பாங்க. பதூதா, நாளை முதல் நம்ம நாட்டில் சட்டத்துக்கு புறம்பாக எவனும் லஞ்சம் வாங்க மாட்டான் பாரு. மன்னா, என்ன சொல்லுகிறீர்கள்? சட்டத்துக்கு புறம்பாக லஞ்சமே வாங்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு நாடு மாறிவிட்டதாமா? ஆம், இனி லஞ்சம் வாங்குவதை சட்டப்படி குற்றம் என்பதை மாட்டப் போகிறேன், சட்ட ரீதியாகவே லஞ்சம் வாங்கலாம் ஒரு வசனம் இருக்கும். அன்றைக்கு அது வேடிக்கையாக ஒரு காமெடியாக தோன்றியது. ஆனால் இந்த இந்த நவீன துக்ளக் Modi ஆட்சியில அந்த காமெடி கூட உண்மையாக போனது. லஞ்சம் வாங்குவதை இப்படி வாங்குவதை கணக்கு காட்ட முடியாது. ஒரு திறந்த, அதாவது மக்கள் மத்தியிலே வெளிப்படையான நிர்வாகம் வேண்டும் என்பதற்கு தான் காங்கிரஸ் ஆட்சியில் ஆர்டிஐ கொண்டு வந்தாங்க. நீங்க எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்லணும். அதுதான் நாட்டு மக்களுக்கு பல செய்திகளை தெரிய வச்சுது. அந்த ஆர்டிஐயில் கேட்டாலும் தரக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து எவ்வளவு வேணாலும் பணம் வாங்குறது என்பது எனக்கு உடனே ஐம்பது வருஷத்துக்கு முன்னால துக்ளக் நாடகத்தில் வந்த வசனம் தான் ஞாபகத்துக்கு. சட்டத்துக்கு புறம்பாக இனிமேல் எவ்வளவு லஞ்சம் வாங்க மாட்டான் என்று நெஞ்ச நிமித்தி சொன்ன அந்த துக்ளக்குக்கும் இதை கணக்கே தராம தேர்தல் பத்திரத்தில் வாங்கலாம்னு சொன்ன இந்த துக்ளக்குக்கு என்ன வேறுபாடு? நல்ல வேளை உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டு இதை நிறுத்தி இருக்கிறது. அந்த கணக்கை வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. அதோடு உச்சநீதிமன்றம் இன்னொன்றையும் கேட்டால் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் இன்னும் காப்பாற்றப்படும். இன்னொன்று என்னவென்றால் prime minister care fund, அது அரசாங்கமே அந்த பணம் வாங்குறது.
P M care.
அதற்கு இன்று வரை எந்த கணக்கும் கிடையாது. கணக்கும் தரமாட்டேன் என்கிறார்கள். ஆர்டிஐயில் கேட்டாலும் தர தர முடியாது என்று சொல்கிறார்கள். அந்தந்த கணக்கையும் உச்சநீதிமன்றம் வேண்டும் என்று கேட்டுவிட்டால் ஓரளவுக்கு இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்தை ஒரு சரியான திசை நோக்கி பயணிப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நம்முடைய கௌரவம் காப்பாற்றப்படும் என்று இருக்கிறேன். chandrachud தான் கருணை வைக்க வேண்டும்.
இப்போ இந்த தேர்தல் பத்திரங்கள் முதலாளிகள் பெரிய பெரிய நிறுவனங்கள் கட்சிகளுக்கு கொடுப்பது தவறுங்கிறது உங்கள் வாதமாக இருக்குது. ஆனால் இப்போ பாரதிய ஜனதா இதை பயன்படுத்தி அதிகம் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறதா ஒரு தரவாக நமக்கு கையில் கிடைக்குது. ஆனால் எல்லா கட்சிகளும் வாங்குறாங்க அப்படிங்கிறது தானே எதார்த்தம். பிஜேபிக்காரங்க அதான் கேட்குறாங்க, அடேங்கப்பா இப்போ உங்கள் காங்கிரஸ் வாங்குறது இல்லையா, ஏன் மாநில கட்சிகள் இந்த இன்னைக்கு பேசக்கூடிய மாநில கட்சிகள் மம்தா, திமுக, அதிமுகலாம் அப்படி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அவங்க வாங்க மாட்டாங்களா, நிறுவனங்கள்கிட்ட வாங்கினது இல்லையா, ஏதோ பாரதிய ஜனதா செய்கிற மாதிரியே இவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அதான் நான் என்ன சொல்ல, யார் வேணாலும் வாங்கினா யார் என்ன வாங்கினா மக்களுக்கு தெரியட்டுங்கிறேன். இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஏன் மற்றவங்களாம் வாங்கலையா? மற்றவன் வாங்குறானா இல்லையா இல்லை, எல்லாம் யார் என்ன வாங்குறான்னு வெளிப்படையா தெரியட்டும். உங்களுக்கு என்ன கஷ்டம்? அந்த கஷ்டம் இருக்கும் தான் நீ புலம்புற. நாங்க யாரும் புலம்புலையே, வெளிப்படையா சொல்ல தயார்.
பாஜகவுக்கு இது பெரிய பதட்டத்தை தான் உண்டு பண்ணும்.
உண்டு பண்ணுமா? பதற்றத்தில் தானே பதட்டுறாங்க இதை. அந்த பதற்றத்தினுடைய வெளிப்பாடு தான் நாங்க மட்டுமா வாங்கணும், யாரும் வாங்கலையா என்று கேட்பதே பதட்டத்தினுடைய வெளிப்பாடு.
இந்த உதறல் இப்பயே தெரிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் புலம்பல் வரும்.
முதல்ல அடுத்து புலம்புவாங்க அப்படிங்கிறீங்க. அதற்கு அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சியை வந்து நீங்கள் வந்து யார் இந்த அரசியல் கட்சிக்கு பணம் கொடுக்குறாங்கன்னா, பொதுவாக நன்கொடை வாங்குவது ஒரு அரசியல் கட்சியினுடைய வழக்கம் தான். அது ஒன்றும் பாரதிய ஜனதா அது இதுன்னு யாரும் வேறுபாடு கிடையாது. உதவி செய்வது, நன்கொடை செய்வதுன்னு. இந்த நன்கொடை உதவி யாரிடமிருந்து நாங்கள் பெறுகிறோம் என்று தெரிந்தால் எங்களுக்கு பிடிக்காத நபர்கள், அதாவது ஆன்டி பிஜேபி, பிஜேபிக்கு எதிர்ப்பானவர்கள், அந்த தொழிலதிபர்களையோ அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து அவர்கள் மூலமாக வந்துவிடும். அதனால தான் அதை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் மறைத்து வைக்கிறோம்.
ஓ, எவ்வளவு பெரிய உத்தமனுங்க. அவங்களுக்கு பணம் கொடுத்தா மட்டும் இவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரும், எதிர்கட்சிக்காரங்க பணம் கொடுத்தா ஆபத்து வராதா? என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. இவங்க சொல்றதுலயே ஒண்ணு புரியுது, எதிர்கட்சிக்காரங்களுக்கு பணம் கொடுக்கறது தெரிஞ்சா ஆபத்து வராது அப்படின்னா இவங்களால வராதுங்கிறான், அப்படித்தானே? இதுவே ஒரு தப்பான அணுகுமுறை இல்லையா? நீ எதுக்கு பணம் கொடுக்குற அதான முக்கியம். நான்லாம் கல்லூரியில் படிக்கிற போது மாணவனாக இருக்கும்போது பொதுக்கூட்டம் நடத்துவோம். இப்போ அதை நினைச்சு பார்க்குற வெறும் வேடிக்கையா இருக்கு. யாரிடம் போய் பணம் கேட்கறதே கிடையாது. நாங்கள் மேடையில் பேசுவோம், பேசுகிற போது எல்லோருக்கும் தெரிந்த பசங்க நாங்கள் நாலஞ்சு பேர் இருப்போம். கூட்டம் நடக்கிற போது மேடை போடுறதுக்கு காசு கொடுக்கறல அவனே போட்டுருவான், மைக் செட்டுக்காரன் அவனே போட்டுருவான், பிரஸ்காரன் அவனே பொண்ணு நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துருவான். நாங்கள் மேடையில் போய் பேச ஆரம்பிச்ச உடனே முன்னால கூட்டத்தில் நாங்கள் நாலஞ்சு பேர் மட்டும் துண்டேந்தி போவோம். அந்த துண்டேந்தி போகிற போது அவர்கள் கொடுக்கிற காசுலேயே எங்கள் மொத்த கூட்ட செலவு வந்துடும். இப்படித்தான் நாங்கள் நடத்தணும். இது வந்து நேர்மையான அணுகுமுறை. ஆனால் ஒவ்வொருத்தையும் மிரட்டி வாங்குறதானே. அவனாக தருவது என்பது வேறு, நீங்கள் மிரட்டி வாங்குவது என்பது வேறு. உங்களுக்கு மட்டும் ஏன் அதிகமாக கொடுக்குறான்? கொடுப்பதற்கு ஒரு காரணம் வேணும் இல்ல? நீங்க என்ன இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக எரவாடா ஜெயிலையும் பெஜவாடா ஜெயிலையும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஜெயிலில் இருந்த தியாகிகளா? இல்லையே. நீங்க தேச துரோகிகள். சந்தர்ப்ப சூழ்நிலையில உங்ககிட்ட மாட்டிக்கிச்சு இந்த அதிகாரம். அதனால நீங்க இதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் மீது இருக்கிற பாசத்தால் அவர்கள் தரவில்லை, ஒன்று பயத்தால் தருகிறார்கள், அல்லது உங்களால் லாபம் கிடைக்கும் என்பதற்காக தருகிறார்கள். அதை நீ வெளிப்படையா சொல்ல முடியல, அதுக்காக புலம்புற.
இப்போ தருகின்ற அந்த தனியார் முதலாளிகள் நிறுவனங்கள்லாம் இவர்கள் மூலமாக கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், அதை விலைக்கு வாங்குறது, அதானி துறைமுகம், ஏர்போர்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் பத்திரம் தான் இருக்கும்.
இப்பதான் ஞாபகம் வருது, நம்ம சொன்னா ஒத்துக்க மாட்டானுங்க. இப்ப பிஜேபி காரங்களுக்காக சொல்றேனே, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால அவங்க கட்சியில் இருக்கிறாரே என்னுடைய நண்பர் சுப்பிரமணிய சாமி, அவர் ஒண்ணு சொன்னாரே, அரசாங்க ஏர் இந்தியா பிளேன் எல்லாம் டாட்டாவுக்கு வித்தாங்க, டாடா பிஜேபிக்காக நானூறு கோடி ரூபாய் என்னமோ பணம் கொடுத்திருக்கிறாரு என்று சொல்லி இன்னைக்கு வரையிலும் பதிலே சொல்லலையே. அதுதான் இதுக்கு பதில். நாங்க சொன்னா அவங்க கோச்சுக்குவாங்க. சுப்பிரமணிய சாமியுடைய இந்த கேள்விக்கு Modi பதில் சொல்வாரா? இல்ல அவர் சொல்ல முடியல அமித்ஷாவாவது சொல்லுவாரா? இல்லைன்னா நம்ம ஊர்ல இருக்க இந்த ஆடாவது சொல்லுமா? சொல்லணுமே. அதனால பிஜேபிக்கு நான் பிரதம மந்திரிக்கு நாங்க எங்களுக்கு எதிர்கட்சிக்காரனுக்கு பதில் சொல்ல வேணாம்.
காங்கிரஸ் சொல்ல வேணாம், கம்யூனிஸ்ட் சொல்ல வேணாம், திமுக சொல்ல வேணாம், ஏன் அதிமுக சொல்ல வேணாம், யாருக்குமே சொல்ல வேணாம். உங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி கே சொல்றார், டாட்டாவுக்கு அரசுக்கு சொந்தமான விமானங்கள்லாம் கொடுத்தீங்க, அவர் இந்த கட்சிக்காக முன்னூறு நானூறு கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறாரு, அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா? உண்மை என்றால் ஒத்துக்க, பொய் என்றால் அவர் மீது நடவடிக்கை எடு, அதுக்கப்புறம் உன்னை யோக்கியன்னு ஒத்துக்கிறோம். பிரதம மந்திரியுடைய பெயரை சொல்லி வசூல் பண்றதுக்கே கணக்கு காட்டலைன்னா அது கொள்ளை கூட்டம் செய்கிற வேலை இல்லையா? அது பகல் கொள்ளை இல்லையா? முகமூடி கொள்ளைக்காரன் கூட முகத்தை மறைச்சிக்கிட்டு தான் கொள்ளையடிக்கிறான். நீங்க முகத்தை திறந்து வச்சுக்கிட்டே கொள்ளையடிக்கிறீங்க. அதை விட கேவலமான மனிதர்களா இருக்கீங்க.
இந்த பிஎம் கேர்ஸுங்கிற கான்செப்ட்லாம் முந்தைய மன்மோகன் சிங் ஆட்சியில், அதற்கு முன்னாடி வாஜ்பாய் ஆட்சியில் எங்கேயுமே இல்லையா?
வாங்குற போதுக்கெல்லாம் கணக்கு உண்டாச்சே. நீங்க ஆர்டிஐ போட்டால் எல்லாவற்றுக்கும் கணக்கு தருவதற்கு தானே காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்துச்சு. இப்போ நீங்க ஏன் அது அதெல்லாம் அதுக்கு விலக்குங்கிறீங்க? எதற்கு? ராணுவத்தை பத்தி கேட்டா கொடுக்கலன்னு சொல்லுங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு, பாதுகாப்புன்னு சொல்லுங்க.
ஆமாம், நாட்டோட பாதுகாப்பு.
ஆனா நீ வாங்கின பணத்துக்கே கணக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீ கள்ளன், அயோக்கியன், கொள்ளைக்காரன் அப்படின்னு தான் அர்த்தம்.
இல்லை, அதுக்கு அவங்க சொல்லுகின்ற காரணங்கள் என்ன, வாதங்களை முன்வைக்கிறாங்க?
ஒரு வாதமும் இல்லையே. இனிமே அவங்களுக்கு இதெல்லாம் பேசிட்டே போனா கொஞ்ச நாள் அவங்களுக்கு பக்கவாதம் தான் வரப்போகுது.
வா
டென்ஷன் டென்ஷன் ஆகிறானா என்ன என்ன போற போக்குல இந்த மூணு மாசம் தேர்தலுக்குள்ள படாத பாடுபடுறவோ ஒவ்வொருத்தருக்கும் பக்கவாதம் வந்துடும். அதான் நடக்க போகுது.
இப்போ உச்சநீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்கு. ஆனால் இன்னொரு சோர்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு தெரியல, இந்த தீர்ப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் இன்னொரு செய்தி வெப்சைட்டில் நான் பார்த்தேன். டெல்லி சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒரு சட்டம் இதை வந்து இதை வந்து சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லாமல் ஆக்குற விதமாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் முதல்ல சொன்னேன், நீங்க கேட்கலையே. அந்த அந்த துக்ளக் நாடகத்தில் அந்த வசனம், இந்த துக்ளக் அதை நடைமுறை தான் படுத்துறான்னு சொல்றேன். எனக்கு இது ஒன்றும் வியப்பா இல்லை. ஆக நவீன துக்ளக் என்று நான் சொல்வதை அவர் ஏற்றுக்கொள்கிறார் அர்த்தம். அதை செஞ்சா
அப்போ அது அப்போ எது அப்போ ஒன்று நீதிமன்றம் மூலமாக நியாயப்படுத்துவாங்க, நீதிமன்றம் இல்லைன்னா இவங்க இவங்க வந்து அதை செஞ்சுக்கலாம், நீதிமன்றத்துக்கு அந்த உரிமை இல்லைங்கிற மாதிரி இவங்க சட்டம் கொண்டு வந்துருவாங்க.
பாராளுமன்றத்தில் திருத்தம் கொண்டு வரதானே, அதுக்கு இன்னொரு தடவை இந்த நூறு எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய பார்லிமெண்ட் வேற இல்லையே, அது ஒரு கஷ்டம் இருக்கு. இப்போ அவங்க கொண்டு வரதுக்கு முடியாது. சரியான நேரத்தில் தான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். கடைசி பாராளுமன்ற கூட்டம் முடிஞ்சு போச்சு, தேர்தல் வரை வரப்போகுது. இப்போ அவங்க பார்லிமெண்ட்ல தானே திருத்தம் கொண்டு வர முடியும். அதனால வழி இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. சரி, இப்போ இவங்க யார் யார்கிட்ட என்னென்ன வாங்கியிருக்காங்க கணக்கை சொல்லிட்டாங்கன்னா அடுத்த ஸ்டெப் என்ன வரும்?
அடுத்த ஸ்டெப் என்ன வருங்கிறது ரெண்டாவதுங்க. இவர்கள் யார் என்பது நமக்கு தெரிஞ்சிடும். இவங்களுக்கு யார் யார் பணம் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சிடும். அது கொடுத்தது தெரிஞ்சோடனே நமக்கு புரிஞ்சிருமே. ஊர்ல இருக்க சாராய விற்கிறவன் கொடுத்தானா, இல்ல ஆடு மாடு மேய்க்கிறவன் கொடுத்தானா, இல்ல நேர்மையான விவசாயி கொடுத்தானா, வியாபாரம் பண்றவன் கொடுத்தானா, தப்பான தொழில் பண்றவன் கொடுத்தானா, தெரிஞ்சு போயிரும்ல.
அப்ப இவருடைய உண்மை முகம் மக்களுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளவுதான் நமக்கு தேவை. என்ன இவங்களை தூக்குல போறதுக்காக நம்ம கேட்கிறோம்? உண்மை என்ன சொல்லுங்க, நீங்க தான் நேர்மையாளர்களாச்சே.
இப்போ இது தடைப்பட்டுருச்சுன்னா இப்போ இவங்க தேர்தல் பிளான்ல எதுவும் பாதிப்பு வருமோ? இப்போ பாஜகவினுடைய இப்போ மக்களவை தேர்தலுக்கு அவங்க ஒரு பெரிய பிளான் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் தேர்தல் பத்திர நிதியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தாதா?
ஆ ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. செத்தவன் மேல எத்தனை ஏறினாலும் பாதிப்பு ஏற்பட போது ஏற்பட போறதுதான். இது அசிங்கமாயிரும்னு பாக்குறாங்க அவங்க, அவ்வளவுதான். மக்கள் தெளிவாயிட்டாங்க. நான் அவங்கள பார்த்து கேட்கிறேன், பத்து நாளைக்கு முன்னால டெல்லிக்கு இப்படிப்பட்ட விவசாயிகள் பெரிய திரளாக உள்ள போவாங்க எதிர்பார்த்தீங்களா?
அந்த விவசாய போராட்டம் முடிஞ்சிருச்சுன்னு எல்லாரும் நினைச்சாங்க.
எல்லையில அதைத்தான் நான் சொல்றேன், எல்லையில வெளிநாட்டு ராணுவத்தை எதிர்த்து இந்த நாட்டு ராணுவம் எதை எதெல்லாம் செய்யுமோ அங்கெல்லாம் அவன் செய்யல.
முடிஞ்சு ஏதோ ஒன்று.
அதையெல்லாம் டெல்லியை சுத்தி இருக்கிற பார்டர்ல இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அகழி வெட்டுறதுல இருந்து துப்பாக்கி தூக்கி அடிக்கிறதுல இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இது உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு கேவலமான, எப்படி நான் வந்து இதை ஒப்பிட்டு சொல்வது பார்க்கிற ஒரு எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேன். பக்கத்தில் இருக்கிற சிலோனுக்கு உதாரணம், இலங்கையினுடைய ராணுவ விமானங்கள் அங்க இருக்கிற யாழ்ப்பாணத்தில் குண்டு போட்டுச்சு, கிளிநொச்சியில குண்டு போட்டுச்சு, அங்க இருக்கிற மன்னார்ல குண்டு போச்சு. அப்ப என்ன அர்த்தம்? உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில பகுதியில் குண்டு போட்டது மாதிரி அது எப்படி அங்கே ஒரு பெரிய எதிர்விளைவை உருவாக்கி இன்னைக்கு சில இலங்கையுடைய பொருளாதாரமே சீரழிஞ்சு போயிருக்கோ, அதை போல இந்திய நாட்டுள்ளே இருக்கக்கூடிய இந்த விவசாயிகளே இவர்கள் உள்ள வர்ற போதே அவங்கள துப்பாக்கியில சுடுறது, அவங்க கண்மூடித்தனமா அவங்களை தாக்குறது, அவங்க டிராக்டர்ல வந்தா உள்ள வர முடியாம ரோட வெட்டி போடுறது. ரோட போடுறதுக்கு தான் ஆட்சியா? இருக்கிற ரோட வெட்டுறதுக்கு அகழி வெட்டுறதுக்கு ஆட்சியா? இது விபரீதத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இவங்க நினைக்கிற மாதிரி இல்லை. மக்கள் புரட்சிக்கான அறிகுறி தெரிந்து விட்டது. இவ்வளவையும் கடந்து இன்றைக்கு டெல்லிக்குள்ள அந்த விவசாயிகள் உள்ள போடுறாங்க. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு தேதி பதினஞ்சு, நாளைக்கு பதினாறாம் தேதி இந்தியா முழுவதும் பந்த்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அது நம்ம ஊர்ல என்ன நடக்குதோ இல்லையோ, வட மாநிலங்களில் நாளையே ஒரு பிரம்மாண்டமான விளைவை உருவாக்கும். அந்த உருவாக்குறதுக்கு பின்னாலே இன்றைக்கு வாய்ச்சவடால் பேசுகிற பல பேர்கள் இருக்கிடம் தெரியாம போயிடுவாங்க.
இப்போ சந்திரசூட்டினுடைய இந்த தீர்ப்பு பாஜக எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம்.
இல்ல பாஜக எதுக்காக சொல்லாங்க, நியாய உணர்வு படைத்தவர்கள். பாஜக எதிர்ப்பு இல்லை, இந்தியாவில் ஒரு நேர்மையான ஆட்சி வேணும் என்று நினைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க.
ஆனால் இப்போ இதே உச்சநீதிமன்றம் வந்து அந்த மூன்று மாநில தேர்தல் முடிவுகள் வந்து பாஜகவுக்கு சார்பாக வந்தவுடனே ஹிண்டன்பர்க்கு வந்து அதானியை கேள்வி கேட்க உரிமை இல்லை அப்படின்னு இதே சந்திரசூட் அமர்வு சொன்னாங்க. அப்புறமேட்டு காஷ்மீர் முந்நூற்றி எழுபது அதெல்லாம் பாஜக செஞ்சது சரிதான் அப்படின்னு, காஷ்மீரில் ஒரு கவர்மெண்ட்டே இல்லை இருந்தாலும் அங்கே வந்து அது யூனியன் ஆக்குனது சரிதான் அப்படிங்கிற விஷயங்களை தொடர்ச்சியாக சொன்னாங்க. இப்போ மீண்டும் chandrachud அவர்கள் பாஜகவுக்கு ஒரு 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 பாடம் கற்பிக்கும் வண்ணமான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாரு. இந்த முரண்பாடுகள் தொடர்ச்சியாக மாறி மாறி வர்றதை எப்படி பார்க்குறது? ஏன்னா chandrachud எல்லாரும் நம்புனாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் விஷயத்துலையும் அதானி விஷயத்துலையும் அவர் டக்குன்னு பாஜகவுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு தீர்ப்பு கொடுத்த மாதிரி எல்லாருமே அதிர்ந்து போனாங்க. இப்போ மீண்டும் வந்து இதில் தப்பு, தேர்தல் பத்திரத்தில் இவங்களுடைய பிஹேவியர் தப்புன்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரெண்டு கோணத்தில் நீங்க பார்க்கணும். ஒரு தனி மனிதனோ சமூகமோ நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கை தான் வாழ்க்கை. இது இப்படி இருக்கும், நல்லது நடக்கும் என்பது நம்பி போகுதான். ஆரம்பத்திலே அது ஒன்றும் இருக்காது அப்படின்னா உங்கள் செயல்பாடுகளே முடங்கி போயிடும். ஒருவேளை இதற்கு மாறாக வரும் என்றால் உலகம் முழுவதும் இப்படித்தானே நடந்திருக்கு. மக்கள் புரட்சி எப்படி வருது? ஜார்மனை ஏற்றி இப்படி போற புரட்சி வந்துச்சு. ஏன் பக்கத்துல சிலோன்ல வரலையா?
ஒரேடியாக வராது, படிப்படியாக தான் வரும்.
படிப்படியா இல்ல. அதாவது அந்த ராணிகிட்ட சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறோம், ரொட்டி துண்டு கூட வழி இல்லைன்னு மக்கள் போகிற போது ரொட்டி துண்டு கிடைக்கலன்னா கேக் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் பிரெஞ்சு புரட்சி அப்படி தானே வந்துச்சு. நீங்க உலகத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளால் பெரிய மாற்றங்கள் வந்தது இல்லை, சின்ன சின்ன பிரச்சனை தான் வந்திருக்கு. பிரெஞ்சு புரட்சியை பத்தி எல்லாம் படிக்கிறாங்க. அதுல இந்த ஒரே ஒரு சொல், அந்த ராணி ரொட்டி கடையில் என்னன்னா கேக் சாப்பிடுங்கன்னு சொன்னதுதான் மிகப்பெரிய புரட்சியா உருவாகி உலக வரலாற்றிலே அவர் இடம் இடம் பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. அதை போல இவர்களும் எதை பற்றியும் கவலைப்படாம, இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. இந்தியாவில் இருக்கவனை நீங்க சொல்லி சொல்லி அவனை படைமாற்றுறது வேற, சொல்லாமலே சில பேரை வித்தியாசமா அடிக்கிறது வேற. முஸ்லீம்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு மூளையை பயன்படுத்த மாட்டான்னு பல பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கான். நேற்று நடந்துச்சு பாருங்க, அபுதாபியில கூப்பிட்டு அந்த அரசாங்கம் நம்மூர் ஜியை கூப்பிட்டு அங்க இந்து கோயிலை திறக்க வைக்கிறாங்க. உன்னை பாத்தீங்களா, அபுதாபியில இந்து கோயிலை திறந்து வைக்கிறான். ஆனா முட்டா பயல்களா, இஸ்லாமிய நாடு என்று அறிவிக்கப்பட்ட நாட்டிலேயே இந்து கோயிலை அவனே கட்டி திறக்க வைக்கிறான். ஆனா உங்க ஊர்ல மத சார்பற்ற நாடுன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர் வழிபடுகிற இடத்தெல்லாம் இடிக்கிறீங்களே என்று சொல்லாமல் காரி துப்புற மாதிரி காரியம் பண்ணிருக்கான். இது ஒரு வகை. இப்ப மக்கள் அந்த கோணத்துல யோசிக்கிறான்ல, வெறித்தனமாக ராமர் கோயில் ராமர் கோயில் சொல்லுகிற போது ஜிக்கு பின்னால கோஷம் போட்டவன் கூட இப்ப கொஞ்சம் யோசிக்கிறான். அப்படி யோசிக்க வைக்கிற விதம் அது. அதனால நம்பிக்கை வாழ்க்கை, அந்த நம்பிக்கை சிதறுகிற போது அதை எதிர்த்து ஒரு போராட்டத்திற்கு, ஒரு புரட்சிக்கு மக்களை தயார்படுத்துவது அல்லது மக்கள் தயாராவது, அதை நோக்கி தான் போய்கொண்டிருப்பதா நான் நினைக்கிறேன்.
அப்போ அந்த மாதிரி விஷயமா தான் பார்க்குறீங்க இந்த தீர்ப்புகள் வர்றதெல்லாம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
இப்போ தேர்தல் நெருங்குகிற அந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பு இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கிறத
மிக மிக நல்லது. மிக சரியான நேரத்தில் வந்த மிக சரியான செயல்பாடுகள் நடக்குது.
இப்போ அதானி போன்றவர்கள் இதை எப்படி எதிர்கொள்வாங்க? ஏன்னா அதானிக்கு சார்பாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தீர்ப்பு வந்தது. இப்போ இந்த தேர்தல் பத்திரம் இதெல்லாம் எப்படினாலும் அதானியோட தொடர்புடையதாக தான் இருக்கும்.
இதுக்கு அதானிக்கு என்னங்க இருக்கு? அவர் பணம் கொடுத்தது எவ்வளவுன்னு தெரிய போகுது, அவ்வளவுதானே.
அதானி கொண்டு இல்லை.
அவருக்கு ஒண்ணும் இல்லை. அதானி சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அதானியை வச்சு விளையாட்டு விளையாண்டாங்களே, இவங்களுக்கு தான் அது கஷ்டம்.
எப்படியா இருந்தாலும் மக்கள் மத்தியில் இது அம்பலப்படும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு எதிர்மறையாக தான் வரும்.
அதுதான் ஒரு அரசாங்கம் செயல்பாடுகள் வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதா மிக மிக முக்கியம். ஜனநாயகத்தில் எல்லாவற்றை விட மிக முக்கியம் தான். ஒரு இரும்புத்திரை நாடுகள் தான் உள்ள நடக்கிறது தெரியாதும்பாங்க. அந்த அதை போல ஒரு மாற்றத்தை உருவாக்க ஜி அரசு உருவாச்சு. அதற்கு ஒரு பெரிய சம்மட்டி அடியது. இது வெளிப்படையாக தெரிகிற போது மக்கள் ஏற்கனவே கோபத்தில் இருக்கிற மக்கள் உச்சத்துக்கு போய் போகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது.
அதை வைத்து நடவடிக்கை, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு தான் கேட்குறேன். இப்போ இவ்வளவு
சட்ட ரீதியா நீங்க அதெல்லாம் நீங்க ஆட்சி போயிட்டு அப்புறம் என்ன இருக்கு? தேர்தல் நேரம், சட்டம் அப்புறம் இருக்கட்டும். இவனை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த பக்கம் என்ன, அவன் மூளைக்கு மூளை தூக்கி எறிஞ்சான் தலைகுடி வாங்க ஆனான்னு ஒரு சினிமா பாட்டு மாதிரி ஆயிரும்.
கண்டிப்பாக இந்த தீர்ப்பு, இந்த இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த விஷயம், சந்திரசூட்டினுடைய விஷயம் பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். மோடிக்கு வந்து ஒரு பெரிய அளவில் இது பின்னடைவை ஏற்படுத்தும். அதுவும் ஆறாண்டு காலம் அவர்கள் கணக்கு காண்பிக்கும் போது அதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லும்போது தேர்தல் பிரச்சாரத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்மறை விளைவை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இது ரொம்ப நியாயமான ஒரு ஜனநாயகத்தில் பாராட்டப்பட வேண்டிய தீர்ப்புங்கிறதையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.